அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப சாமர்த்தியசாலியாக இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப சுயமரியாதையும் விரும்பக்கூடியவங்களும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க தான். எந்த ஒரு செயலில் இறங்கினாலும் ஆத்மார்த்தமான பணிகளெல்லாம் செய்வாங்க. மிகவும் நம்பிக்கையானவங்க. தன்னை நம்பி வந்தவங்களை எப்படிப்பட்டாவது காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள், அதாவது ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரையிலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் உங்களுடைய உத்தியோகத்திலையும் பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தில் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாட்களாக தான் இந்த 30 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் இந்த மாதத்தில் ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுறதுனால உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைய கிடைக்க இருக்குது. இது உங்களுக்கு திருப்தியாக அளிக்கும். என்றாலும் சில தற்காலிக தாமதங்கள் ஏற்படுறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு மன வருத்தத்தை அளிக்கும்படியான ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வர இருக்குது. உங்கள் இலக்குகளை அடையும் வர விடாமுயற்சியுடன் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய கடின உழைப்பிற்கு அர்ப்பணிப்பான செயலுக்கும் நல்ல பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நீங்கள் பெற வேண்டிய வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க இருக்குது. நீங்கள் அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் சிறப்பாகவே இருக்குது. அதே மாதிரி நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடுறது ரொம்பவும் நல்லது. தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் பணத்தை முதலீடு செய்யலாங்க. அப்படி முதலீடு செய்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. அதன் மூலிமா உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய சொந்த ஊர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. தள்ளி போடுறது நல்லது. கொஞ்சம் பொறுமையுடன் சொந்த ஊரில் ஏதாவது பிரச்சனை, ஏதாவது ஒரு செயல் நடக்குது அப்படின்னு உங்களை யாராவது அழைத்தாங்க அப்படின்னு கொஞ்சம் பொறுமையாக கையாளுறது ரொம்பவும் நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதற்கு தகுந்த போல் வருமானமும் இருக்குது. ஏதாவது கடன் வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலையை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதிக பணிகள் காரணமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. முடிந்தால் மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெறுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு இந்த டைமில் கொஞ்சம் முறையாக தூக்கம் இல்லாததுனால தான் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் ஓய்வு எடுத்து பாருங்கள், நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ஆன்மீக நடவடிக்கையில் ஈடுபடுவதன் மூலியமாகவும் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். உங்கள் சில பேருக்கு பிரச்சனைகள் உங்கள் பிள்ளைகள் காரணமாக கூட இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அவர்களிடம் கவனமாக பேசுவதும் கவனமாக நடந்து கொள்வதும் நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் கல்வி சிறப்பாகவே இருக்குது. அதே மாதிரி ஆரம்ப கல்வி பயிலும் மாணவர்கள், உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். விரும்பிய பாடத்தெல்லாம் தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. அதே மாதிரி இந்த 30 நாட்களும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரையிலும் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. காதல் உங்கள் குடும்ப உறவுகளுக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படுத்தினாலும் உங்களுக்குள் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். நல்ல ஒரு புரிதல் இருக்கிறதுனால அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி இந்த டைமில் காதலிச்சிட்டு இருக்கீங்களா இருந்தால் காதல் துணையை வந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட அறிமுகம் செய்து வைக்கும் ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கலாம். மேலும் காதல் திருமணத்திற்கு பெற்றோர் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் வாங்கும் வாய்ப்பும் வரலாம். அது சம்மதம் கேட்டிங்க அப்படின்னா எந்த டைமில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. உங்கள் காதல் துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக தேர்ந்தெடுக்கிறது நல்லது. துணையின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக இருக்கும். பொருளாதாரத்துலேயும் ஒரு சில சிக்கல்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் எளிமையாக சமாளிச்சிருவீங்க. திருமணமான தம்பதிகளுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான தருணமாக இது அமைந்திருக்கும். இந்த மாதம் நீங்கள் புதிய நபர்களை சந்திக்கலாம். அவர்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நண்பர்கள் வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அப்படி நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு பிரச்சனை வரலாம். கவனமாக ரொம்பவும் நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. வருமானமும் பல வழிகளில் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. உங்களுடைய சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உங்களுடைய துணையின் செலவு துணையின் உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. நஷ்டத்தை தவிர்க்க துணையோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நீங்கள் பிறருக்காகவும் பணம் செலவு செய்யும் வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சமூகத்தில் உங்களுடைய புகழும் பெயரும் கிடைக்கிறதுக்காக சின்ன சின்ன செலவுகளையும் சமூக சேவையும் செய்துட்டு வருவீங்க. அதனால் நிறைய செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் முன்னேற்றமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. வெளிநாடுகளில் தங்க இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு சூழ்நிலை கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பதிலெலாம் கிடைக்கும். உத்தியோகத்தின் மூலிமா வாழ்வில் முக்கியமான மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் விரும்பிய ஒரு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஆராய்ச்சி துறையில் பணிபுரியவர்களுக்கு இந்த மாதம் அனுகூலமான பதிலெலாம் கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் ஜூன் மாதத்தில் 30 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் இருக்குது. தொழிலில் எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை துணையும் குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதனாலேயே உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்கும். மனசுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலையும் இருக்கும். புதிய யோசனையெல்லாம் செய்து தொழிலில் விரிவுபடுத்தலாம் அப்படின்லாம் சில பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த தொழிலை விரிவுபடுத்துறதுனாலையும் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. உங்கள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசு சார்ந்த விஷயங்களையும் நல்ல ஒரு சாதகமான பதிலெலாம் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குடல், மலச்சிக்கல், பற்கள் அல்லது வாய் தொடர்பான ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உரிய மருத்துவரிடம் அப்பப்போ ஆலோசனை பெறதும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. மேலும் அலட்சியம் காட்டாமல் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். உங்கள் அறிவுத்திறனும் மேம்படும். அதே மாதிரி குழுவாக சேர்ந்து படிக்கிறது ரொம்பவும் நல்லது. புதிய பாடங்கள் படிக்கும்போது வழக்கம் போல் இருக்காது. உங்களுடைய அறிவை விரிவுபடுத்துக்கிறதுக்கு குழுவாக சேர்ந்து படிக்கிறதுனால நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி அரசு தேர்வெல்லாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அற்புதமான பலன்லாம் கிடைக்கும். எந்த ஒரு செயல், அதாவது புதிதாக ஏதாவது காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய ஆசிரியர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ஆசிரியரோட பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இந்த மாதத்தில் நிறையவே இருக்குது. உங்களுக்கு திருப்திகரமான மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் அமைந்திருக்கு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் 11, 16, 23, 27, 29 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்களும் சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. நிதி நிலைமை போதுமான அளவுக்கு இருக்கும். அதற்கேற்றாற்போல் செலவுகளும் இருக்கும். மனைவியோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. அடுத்த 30 நாட்களும் உங்களுக்கு வெற்றிகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்களும் தொழில் சம்மந்தமாக எங்கேயாவது வெளியூர் செல்வதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தலைமை பதவியெல்லாம் தேடி வர இருக்குது. உங்களுடைய துணிச்சல் அதிகரிக்கிறதுனால நற்பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்களும் சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலமான பதில் அனைத்துமே கிடைக்கும். விரும்பிய பொருளெல்லாம் வாங்கி மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அருகில் உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.